Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில் பல்வேறு செய்திகளையும் அதன் பின்னணியும் பார்க்க போகிறோம். தந்தை பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்ச்சியாக பேசி வரக்கூடிய அவதூறு கருத்துக்களால் தமிழ்நாடு முழுவதும் சீமானுக்கு எதிராக பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகின்றன. குறிப்பாக தந்தை பெரியார் குறித்தும் திராவிட இயக்கங்கள் குறித்தும் தொடர்ச்சியாக ஆதாரமில்லாத செய்திகளை பொது மேடைகளில் பேசி வருவதாகவும் தொடர்ச்சியாக அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக அவரது வீடை தந்தை பெரியார் திராவிடர் கழகம் உள்ளிட்ட அமைப்புகள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தின. அந்த போராட்டம் நடத்தியவர்களை காவல்துறை கைது செய்தது. இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டை முற்றுகையிடப் போவதாக பெரியாரிய உணர்வாளர்கள் அமைப்பு அறிவித்துள்ளது. வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டை நாங்கள் முற்றுகையிடப் போகிறோம். இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் கலந்து கொள்ள இருக்கின்றன என்றும் அந்த அமைப்பு கூறியிருக்கிறது. இந்த நிலையில் அங்கு ஒரு மிகுந்த ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையும் அங்கு வந்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி தனது வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். முன்னதாக திமுக சார்பில் களமிறக்கப்பட்டுள்ள we C Chandrakumar வேட்புமனு தாக்கல் செய்துள்ள நிலையில் பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. இதைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியும் இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் உள்ளாட்சி தேர்தலிலும் இடைத்தேர்தலிலும் நாங்கள் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி இரண்டு கட்சிகளுக்கும் இடையே இருமுனை போட்டி நிலவி வருகிறது. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரம் இன்னும் சூடுபிடிக்காத ஒரு நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஈரோடு பகுதியில் வந்து பிரச்சாரம் செய்தால் பல்வேறு சமூகத்திற்கு குந்தகம் ஏற்படும் வகையில் அவருடைய பேச்சுக்கள் அமையும், அங்கு வன்முறையை தூண்டும் வகையில் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கும் என்பதால் அவர் ஈரோடு தேர்தல் பிரச்சார களத்திற்கு வருவதை தடை செய்ய வேண்டும் என்று கூறி அம்பேத்கர் பெரியார் உணர்வாளர்கள் அமைப்பு மாவட்ட காவல்துறை அதிகாரியிடம் மனு செய்துள்ளது. இது ஒரு புறம் இருக்க, துக்ளக் பத்திரிகையுடைய ஆண்டு விழாவில் பேசிய அந்த பத்திரிகையின் ஆசிரியர் குருமூர்த்தி தமிழ்நாட்டில் பெரியாரை தைரியமாக விமர்சித்த சீமானை நாங்கள் வரவேற்கிறோம், அவரை நான் பாராட்டுகிறேன் என்றெல்லாம் அவர் வந்து சீமானை புகழ்ந்து பேசியிருக்கிறார். சீமான் இன்னும் தைரியமாக பெரியார் குறித்து திராவிட இயக்கங்கள் குறித்து தொடர்ச்சியாக பேச வேண்டும் என்றும் அவருடைய கருத்தை தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடைபெற்று வந்த சுமார் பதினைந்து மாத போர் முடிவுக்கு கொண்டு வரப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகிற இருபதாம் தேதி இதற்கான போர் நிறுத்த உடன்படிக்கை கையெழுத்தாகி நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் அமைப்பினர் ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேல் பகுதிக்குள் புகுந்து அங்கு பணைய கைதிகளாக சுமார் நூற்றி இருபது பேரை பிடித்து கொண்டு வந்தனர். இதனை அடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் போர் உச்சக்கட்டத்தை எட்டியது. இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்பு இராணுவம் கிட்டத்தட்ட பலாயிரக்கணக்கான மக்களை கொன்று குவித்து வந்தது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரை நாற்பத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். ஏராளமான குழந்தைகளும் பெண்களும் இந்த போரினால் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஹமாஸுக்கு ஆதரவாக இருந்த ஈரான் நாட்டை சார்ந்த தலைவர்களையும் லெபனான் நாட்டை சார்ந்த தலைவர்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கொலை செய்தது. மறுபக்கம் இஸ்ரேலுடைய ஆதரவு நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, அமெரிக்காவின் அதிபராக இருந்த ஜோ பைடனுடைய முழு ஆதரவில்தான் இஸ்ரேல் நடத்திய இந்த இனப்படுகொலையை கண்டிக்காத உலக நாடுகளே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு பெரும் எதிர்ப்பு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக உலகம் முழுவதும் பெரும் போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் வெடித்தன. இந்த நிலையில் இந்த போரை நிறுத்துங்கள், அந்த இரு நாடுகளிடையும் ஒரு அமைதியை கொண்டு வாருங்கள், பாலஸ்தீன நாட்டிற்கு தனி அந்தஸ்தை கொடுங்கள், தனி நாடாக ஒரு சுதந்திர நாடாக அது விடுதலை பெற வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டுவதற்கான முயற்சிகளை முன்னெடுங்கள் என்று உலகத் தலைவர்கள் வலியுறுத்தி வந்த போதிலும் இந்த இரு நாடுகளுக்கு இடையே சமாதான பேச்சுவார்த்தையை கொண்டு வருவதற்காக பல்வேறு கட்ட முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஒவ்வொரு பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டு வந்த சமயங்களிலெல்லாம் இஸ்ரேல் நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அதை தவிர்த்து வந்தார். தன்னுடைய நாட்டில் தனக்கு தான் ஆட்சி அதிகாரம் முழுவதும் இருக்க வேண்டும், போர் முடிவுக்கு வந்துவிட்டால் தன் மீது இருக்கக்கூடிய அரசியல் ரீதியிலான நடவடிக்கைகளை உள்ளூர் நிர்வாகம் தன் மீது பழி சுமத்தக்கூடும். மேலும் பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தப்பட்ட இனப்படுகொலை குறித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்துள்ளது. அந்த சட்டத்தின் கீழும் தான் தண்டிக்கப்படலாம், தான் விசாரணையை எதிர்கொள்ள முடியும் என்கிற ஒரு அச்சம் இருப்பதால் அவர் நேரடியாக இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு வர சம்மதிக்காமல் தொடர்ச்சியான போர்களை பாலஸ்தீன மக்கள் மீது தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தார். அமெரிக்க அதிபர் தேர்தல் வந்து புதிய ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்புக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் சர்வதேச நாடுகள் மீது இருந்து வந்தன. இதனை அடுத்துதான் அவர் இந்த சமாதான பேச்சுவார்த்தை ஒப்பந்தத்தை இறுதி செய்து, நான் பதவியேற்பதற்கு முன்னதாகவே இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தத்தை கொண்டு வாருங்கள், இந்த போர் நிறுத்தத்தின் மூலம் ஹமாஸ் பிடித்து சென்றுள்ள இஸ்ரேல் பணைய கைதிகளையும் அமெரிக்க நேட்டோ உள்ளிட்ட பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். அதற்கு பதிலாக இஸ்ரேல் நாட்டு சிறைகளில் உள்ள பாலஸ்தீன் கைதிகளை பரிமாற்றம் செய்வதற்கு நாம் ஒப்புக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அந்த ஒப்பந்தம் கையெழுத்திடுவதற்கான ஆவணங்கள் தயார் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.